பள்ளிக்குச் செல்லும் குழந்தைகளுக்கிடையே கிட்டப்பார்வை குறைபாடு அண்மை காலமாக அதிகரித்து வருவதாக இந்தியா, சீனா, ஐரோப்பா போன்ற நாடுகளில் நடைபெற்ற ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கண் மருத்துவர்கள் ஆய்வின்படி கொரோனாவிற்கு பிறகு உலகில் மூன்றில் ஒரு குழந்தைக்கு கிட்டப்பார்வை குறைபாடு விகிதம் அதிகரித்துள்ளது என்கின்றனர். ஸ்மார்ட் போன், தொலைக்காட்சி மற்றும் கணினியை மணிக்கணக்கில் குழந்தைகள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பதுதான் இதற்கு முக்கிய காரணமாக தெரிவிக்கின்றனர் கண் மருத்துவர்கள். இதை சிறிது சிறிதாக குறைக்க வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு உண்டு என்றும் கூறுகின்றனர் மருத்துவர்கள்.
கொரோனாக்கு பிறகு இந்த கோவிட் பேண்டமிக்னு சொல்கிறோம் இல்லையா, அதோட கூட சேர்ந்து இந்த மயோப்பியா கிட்ட பார்வை பேண்டமிக்கும் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். இது வந்து இந்த one year last year to this year பார்த்தாலே குழந்தைங்களுக்கு ஒன்று ஒரு மூணில் ஒரு குழந்தைக்கு இந்த கிட்ட பார்வை மயோப்பியா ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிருக்குது. அதுவும் இப்போ ரெண்டு மூணு வயசுலேருந்தே இந்த மயோப்பியா ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, இந்த கோவிட் டைமில் எப்படி குழந்தைங்க வீட்டுக்குள்ளேயே கிட்ட வேலை பண்ணிகிட்டே இருந்தாங்களோ, வெளி வெளிச்சமே படாமல், அதே போல் கோவிடுக்கு பிறகும் கோவிட் லாக்டவுன் பிறகும் கண்டினியூ கண்டினியூ பண்ணுறதுனால இந்த மயோப்பியான்றது பயங்கர இன்க்ரீஸில் இருக்குது.
நம் முந்தைய தலைமுறையில் குழந்தைகள் இந்த அளவுக்கு கண்ணாடி போடவில்லை. இன்று ஐம்பது குழந்தைகளை எடுத்துக்கொண்டால் அதில் பத்து குழந்தைகள் கண்ணாடி அணிந்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. குழந்தைகளுக்கு கிட்டப்பார்வை குறைபாடு வந்திருப்பதை எப்படி கண்டறிவது, அதை எப்படி தடுப்பது என்பது குறித்து விளக்குகிறார் குழந்தைகள் கண் மருத்துவர் அக்ஷயா.
ஏதாச்சும் குழந்தை படிக்கிறது போர்டு பார்த்து காப்பி பண்ணுறதுக்கு எப்பயும் முன்னோட முன் பெஞ்சில் வர்றது இல்லை கீழே உட்காந்து தான் you know copy பண்ண ட்ரை பண்ணுதுன்னா டீச்சர்ஸ் வந்து அதை நோட் பண்ணணும். ரெண்டாவது, ஏதாச்சும் குழந்தை புக்கை எப்பயுமே கிட்ட வச்சு படிக்குது எழுதுனா எழுதுதுன்னா அதை பார்க்கணும். ஏதாச்சும் குழந்தைக்கு மாறு கண் தென்படுதா அப்படின்றது டீச்சர்ஸ் பார்க்கணும். அதே மாதிரி கண்ணை சுருக்கி சுருக்கி போர்டு பார்க்க ட்ரை பண்ணுறாங்களான்றதை ஷுவராக பார்க்கணும். அண்ட் இந்த ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி அகாடமிக்லேயும் சரி அகாடமிக்ஸ்லேயும் குழந்தைங்க கொஞ்சம் you know பின்தங்கி இருக்காங்கன்னா இந்த மாதிரி குழந்தைங்கள எல்லாமே பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்கில் டீச்சர்ஸ் வந்து பேரண்ட்ஸ்க்கு நோட்டிஃபை பண்ணி ஐ Checkup ஷுவராக பண்ண சொல்லணும்.
செல்போன் மற்றும் தொலைக்காட்சி முன் அதிக நேரத்தை செலவழிக்காமல் குழந்தைகளை வீட்டுக்கு வெளியில் விளையாடச் செய்வதை பெற்றோர்கள் ஊக்குவிக்க வேண்டும். இதன் மூலம் குழந்தைகளுக்கு பார்வை குறைபாடு ஏற்படாமல் தடுக்க முடியும் என்கிறார்கள் கண் மருத்துவர்கள். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் தீபா.